முதலில் இறைவணக்கம். Missus Poovizhi and Missus Vidya. ஐயா ஜெயராமன் ஐயா அவர்கள் ஸ்டேஜுக்கு வரவும், ஐயா நாகராஜன் அவர்கள் ஸ்டேஜுக்கு வரவும், வள்ளி அவர்கள், சரவணன், இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் வேதாத்திரி மகரிஷி கல்லூரியின் முதல்வர் ஐயா ஜெயபிரகாஷ் அவர்களை தலைமை தாங்குமாறு இந்த விழாவின் கேட்டுக்கொள்கிறேன். மேடம் கலைச்செல்வி அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன். அடுத்ததாக இறைவணக்கம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குரு துணை. இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வின் உயிரில் அறிவுமவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில்தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனில் ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி. குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும் பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம்.
வாழ்க வளமுடன். இங்கு மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள் வந்திருக்கும் தம்பதியர்களுக்கும் மற்றும் அனைத்து தம்பதியர்களுக்கும் விழாவினை சிறப்பிக்க இந்த விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் அனைவருக்கும் எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வு, இந்த விழா வந்து மகரிஷி வேதாத்திரி மகரிஷி கேள்விப்பட்டு கேள்விப்படாதவங்களும் சிலர் வந்திருக்கலாம், புதியதாக வந்திருக்கலாம். மகரிஷி அவங்க வந்து தனது மனைவி லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்த தினத்தில் தனது spouse, either this side or that side, ஸ்பௌஸுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு விதமாக தான் இந்த மனைவி நல வேட்பு நாள் விழாவை ஆண்டுதோறும் செலிப்ரேட் பண்ண வேண்டும் என்ற நாள் டிசைட் செய்து இதை அற்புதமாக டிசைட் பண்ணியிருக்கிறாங்க. மகரிஷி அவங்க லோகாம்பாள் அம்மையாருடைய பிறந்த தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி. ஆனால் அவர் அவர் உலகம் பூரா இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அப்படி கொண்டாடும் வகையில் இதை அவரவர்களுக்கு அவர் சௌகரியமாக வசதிக்கேற்ப அந்தந்த தினத்தில் இதை அந்த அரங்கராஜபுரம், அதாவது ரங் இன்றைக்கி வந்து Rangarajapuram ட்ரஸ்ட் மூலமாக நமது மேனேஜிங் ட்ரஸ்டி ஜெயராம் ஐயா அவர்கள் இன்றைக்கி நடத்தலாம் என்று இரண்டு வாரமாக இதை நாங்கள் பேசி முடிவு செய்து இன்றைக்கி செய்யலாம் என்று நினைச்சிருவோம். அதாவது நம்ம மொபைல் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மொபைல் யூஸ் பண்ணுற போது அதை வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஏன் சார்ஜ் பண்ணுறோம்? அது சார்ஜ் இழக்கும் போது நம்ம சார்ஜ் பண்ணுறோம். அப்போது சார்ஜ் பண்ணுறோம். அதே போல் வாழ்க்கையில் சில மனஸ்தாபங்கள், கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய அந்த வித்தியாசங்கள், இந்த வேறுபாடுகள், இதையெல்லாம் வந்து சரி செய்யணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் அழகான பேரை வந்து மகரிஷி சொல்லியிருக்காங்க, காந்த பரிமாற்றம். இந்த நிகழ்வுக்கு காந்த பரிமாற்றம் அப்படின்னு மகரிஷி சொல்லியிருக்காங்க. இந்த காந்த பரிமாற்ற நிகழ்வு அற்புதமான நிகழ்வு. இதை அட்டன் பண்ணவங்களுக்கு தெரியும், அட்டன் பண்ணாதவங்கள் இனிமேல் அவர்களுக்கு தெரிய வரும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வை இன்று Rangarajapuram அறக்கட்டளை தொடங்கி வைத்திருக்கிறது. அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு அடுத்ததாக வரவேற்பை அளிக்குமாறு நமது மேனேஜிங் ட்ரஸ்டி ஜெயராமையா அவர்களை அழைக்கிறேன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த மனைவி நல விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நம்முடைய வேதாத்திரி மகரிஷி கல்லூரி முதல்வர்கள் வருகை புரிந்தது Rangarajapuram அறக்கட்டளை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்து இதற்கு சிறப்பு தம்பதியராக ரவிச்சந்திரன் ஐயா, ஸ்ரீ வித்யா ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. ஸ்ரீ ஸ்ரீவித்யா அவர்கள் தொடர்ந்து மன்றத்தை நடத்துறதுல வந்து அவங்க தான் முதன்மையாக இருந்து டெய்லி ஆறு நாளும் தொடர்ந்து அவங்க வந்து தவத்தை தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. அதனால் அவங்க அடுத்த சிறப்பு தம்பதியர் வந்து கோவிந்தராஜ் அவர்கள் தம்பதியர்கள். அவர் வந்து வார வாரம் என்ன வேலை இருந்தாலும் அவர் இப்போ சதாபிஷேகம் பண்ணியிருந்த எண்பது வயசு ஆனால் கூட கரெக்டாக வந்து எவ்ரி செவ்வாய்க்கிழமை அவர் வந்து கரெக்டாக தவம் நடத்தி வந்துடுவார். அது ஒரு நாள் கூட தவற மாட்டார். அந்த மாதிரி அவர் வந்து சிறப்பு தம்பதியரை போடுறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் சொல்கிறேன். அந்த அரக்கு Rangarajapuram அறக்கட்டளையே கண்ணு கருத்துமாக காவை காக்கிறது வந்து கோவிந்தராஜ் ஐயா அவர் தம்பதிகள். அடுத்தது வந்து கடந்த இருபது ஆண்டு காலமாக, அதாவது த தொடங்க Rangarajapuram அறக்கட்டளை தொடங்குற காலத்திலிருந்து நாகநாதன், சந்திர நாகநாதன் அவங்க ரெண்டு பேரும் வந்து தொடர்ந்து, அது மட்டும் இல்லை மணிநல வேட்புனாவை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணுறது. அது எங்களுக்கு தான் கொடுக்கணும் அந்த சான்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. அது மாதிரி அவங்க சிறப்பு தம்பதியரை வந்தது உண்மை உண்மையிலேயே நம்ம Rangarajapuram அறக்கட்டளைக்கு பெரிய வரப்பிரசாதம். அவங்க வந்து இந்தியன் பேங்க் மேனேஜராக இருக்கார். இருந்தாலும் தொடர்ந்து தொய்வு இல்லாமல் Rangarajapuram அறக்கட்டளைக்கு நிறைய பேர், இன்னும் நூற்றுக்கணக்கான பேர் அரங்காலெல்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் தொடர் முயற்சியாக நம்ம Rangarajapuram அறக்கட்டளைக்கு அரவணைப்பாக இருக்கிறது வந்து அவர் அவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது நம்ம கல்லூரி பேராசிரியர் சதானந்தம் அவர்கள், அவர் ஒரு மீட்டிங்கில் போகிறதுனால தாமதமாக வர வேண்டி போயிடுச்சு. அவர் மீட்டிங்கில் அட்டன் பண்ணிட்டு வராரு. அவங்க திருமதி சதானந்தம் தேன்மொழி அவர்கள் வந்திருக்காங்க. இந்த சதானந்தம் தேன்மொழி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது வந்து திரு குமார் ராணி குமார் அவர்கள் வந்துட்டாங்களே, அவங்களும் மூத்த தம்பதியர்கள். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இன்றைக்கி இந்த மணிநல வேட்புநாளுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா, இந்த சிறப்பு தம்பிகள் வந்து மூணு தம்பியர்கள் வந்து எண்பது வயதை கடந்தவங்க. அவங்களுடைய பிளெஸ்ஸிங் தான் இந்த மனைவிநல வேட்புநாள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனைவிநல வேட்புநாள் வாழ்த்து காந்த பரிமாற்றம் எது நடந்தால் கூட அந்த எண்பது கடந்தவங்களுடைய வாழ்த்து ரொம்ப முக்கியம். அந்த சதாபிஷேகம் பண்ணவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சிவனுக்கு ஈக்குவலாங்கிறாங்க, இறைவனுக்கு ஈக்குவலாக இருக்கவங்க அவங்க. அதனால் அவங்க கண் பார்வைப்பட்டாலே நம்ம எல்லாருமே எண்பது வயசுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வாழ்த்து கிடைக்கும் அன்றைக்கி. அந்த மாதிரி அதுக்கு நான் அந்த மூணு பேரை செலக்ட் பண்ணோம். அது அந்த மூணு தம்பியர்களையும் உண்மையிலேயே அவங்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்து வந்து இந்த விழா நடத்துறதுக்கு வந்து ஒவ்வொரு ஆண்டும் சித்த இலக்கியமும் Rangarajapuram அறக்கட்டளை இணைந்து நடத்துவோம். இப்போ இந்த தடவை வந்து சித்த இலக்கிய மையத்தை வந்து வேறு ப்ரோக்ராம் நாளைக்கு வச்சுட்டு இந்த ப்ரோக்ராம் இன்றைக்கி வச்சுருக்கணும். ஏன்னா அந்த எங்கள் Rangarajapuram அறக்கட்டளை இருக்கவங்க ஒவ்வொருத்தரையும் ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியலை. கூட்டத்தில் இரநூறு முந்நூறு பேர் இருக்கிறப்ப ஐடென்டிஃபை பண்ண முடியல. அதனால் ஒவ்வொருத்தரையும் இது சேவை இன்றைக்கி நம்ம வந்து மனைநல வேட்பு நடத்துகிறதோட நம்ம Rangarajapuram அறக்கட்டளை உறுதுணையாக இருக்கிறவங்களையும் அவங்க நன்றி பாராட்டணும் அன்றைக்கி. அதில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி அவங்க ஆதம்பாக்கத்தில் வந்து ஆலப்பாக்கத்தில் ஒரு தொடர்ந்து இந்த Rangarajapuram அறக்கட்டளை நடக்கிற வளர்ச்சிக்கு முன்னோடியாக இருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அவங்க பெண்ணின் பெருமை பற்றி பேச இருக்காங்க. அடுத்தது வந்து ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நம்மளுக்கு வந்து கலைச்செல்வி, அவங்களும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. அவங்க வந்து அந்த இது மட்டும் இல்லை, தொடர் காலையில் வந்து ஏழு மணிலையும் அவங்களும் சேர்ந்து நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரலையும் ஃப்ரீயாக யோகா கரெக்டாக ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் யாருனாலும் மிஸ் ஆக மாட்டாங்க. டெய்லி ஒரு ஐம்பது நூறு பேர் வர்றாங்க. அதை நாங்கள் இப்போ பேமெண்ட்டே வாங்குறது இல்லை, ஃப்ரீ தான். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கேகே நகர்லேயே நம்ம Rangarajapuram அறக்கட்டளை ஒரு பெருமை சேர்த்து கொடுக்குறது வந்து கலைச்செல்வியும் ஏழுமலையும் ஆகும். ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கெல்லாம் போயிடுவோம் போயிடுவாங்க. அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ளே ஒரு பேட்ச்சு, ஆறரை மணிலேருந்து ஏழு மணி ஒரு பேட்ச், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி எடுப்பாங்க. அது வந்து Rangarajapuram அறக்கட்டளை பெரிய கிரெடிட். அது எல்லோரும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நன்கொடை கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கிக்குவோம், அவங்க வந்து நன்கொடையை வாங்குறதில்லை. தொடர்ந்து யார் வேணாலும் பயிற்சி காலையில் போகணும். என்ன ஒரு கட்டாயம்னா காலையில் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸுக்கெல்லாம் அங்கே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தொண்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களையும் நினைவுபடுத்துறதுக்காக இந்த விழா. அடுத்து வந்து நாகராஜன் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாகும். அவரது ஓஎன்ஜிசியில் டிப்டி மேனேஜர் இருந்தால் கூட அவர் முழு நேர தொண்டு இந்த ரங்கராஜ அறக்கட்டளை வந்து கண்ணும் கருத்துமாக கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக துணைவியாரோடு இருந்து இந்த Rangarajapuram அறக்கட்டளை வளர்ச்சிக்கு முழு துணையாக இருப்பார். அதனால் அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தது சரவணன், அவங்களும் பத்து இருபது வருஷமாக பத்து வருஷத்துக்கு மேலே இங்கேயே எம்ஏ பண்ணி இந்த Rangarajapuram அறக்கட்டளைக்கு வந்து பேராசிரியர் ஆகி நம்மளுடைய பணியை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது அடுத்தது வந்து ரங்கநாதன் வெஸ்ட் மாம்பலத்தில், அவர் உடல்நலம் சரியில்லை, வர முடியல. அந்த ஒரு தவ மையமும் இதுலேருந்து வந்திருக்காங்களே யாராவது வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து ஏழு வெஸ்ட் மாம்பலத்துலேருந்து வந்து அவங்க இதில் வந்திருக்காங்க, பேராசிரியர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்களும் ரங்கராஜ இது அந்த வெஸ்ட் மாம்பலம் வந்து கடந்து பார்த்திங்கன்னா அவர் இருபது ஆண்டு காலம் அவங்களும் தொடர்ந்து நம்மளுடைய Rangarajapuram அறக்கட்டளை உறுதுணையாக இருந்து மா இதில் என்ன ஒரு இதுன்னா நூற்றி இருபது தீட்சை Rangarajapuram அறக்கட்டளை ந நடத்தி நடத்த தவறினால் உடனே ஸ்டேட்டஸ்கோப்பில் கொண்டாந்துருவாங்க, எடுத்துருவாங்க. இது முப்பத்தெட்டு ஆண்டு வருஷமாக தொடர்ந்து இந்த அறக்கட்டளை நிறுவனம் நடக்குதுன்னா அதுக்கு இந்த மாதிரி ஒரு அறங்காவலர்களுடைய தொண்டு தான் இந்த Rangarajapuram அறக்கட்டளை வந்து இப்போ இந்த அளவுக்கு உறுதியாக முப்பத்தி எட்டு ஆண்டுகளை நாங்கள் இது நூற்றி இருபது தீட்சை குறைஞ்சி தீட்சை கொடுக்காத அளவுக்கு காப்பாற்றிருக்கிறது வந்து நான் சொல்கிற இந்த அறங்காவலர்கள் தான் இதை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அன்றைக்கி நம்ம மனைவி நல வேட்பு நாளோட நம்ம அவங்களுடைய சேவையை பாராட்டணுங்கிறது தான் இது முக்கியமான இது. அதனால் அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ இதை விட முக்கியமான விஷயம் எப்படின்னா, இந்த தம்பதியர்கள் தம்பதியர்களை வந்து ஒவ்வொருத்தரும் இதை இந்த அளவுக்கு இணைச்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். ஏழுமலை ஐயா வேறு வேலையை பார்க்கல, சுத்தமாக ஒவ்வொருத்தராக பேசி லிஸ்ட்டு போட்டு பட்டியல் போட்டு எத்தனை பேர் வர்றாங்க, எங்களுக்கு போடுறாங்கன்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தரும் பேரையும் கொடுத்து பதிவு பண்ணி இந்த கூட்டத்தை உட்கார வைக்கிறதுக்கு அவருடைய முயற்சி, ஏழுமலை முயற்சி இல்லைன்னா இந்த விழா நடக்காது. அதனால் ஏழுமலை ஐயா தான் முக்கிய பேக் போன் ஆஃப் the மணியில வேட்புநாளுக்கு வந்து அவங்க வந்து பேக் போன் வந்து பார்த்திங்கன்னா ஏழுமலை ஐயா தான். அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அப்புறம் நம்ம பொருளாளர் வரவே மாட்டார், இந்த ஃபங்க்ஷன் வச்சா வரவே மாட்டார் சம்பத்குமார். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன், இன்றைக்கி ஒரு நாளைக்கு பார்த்துட்டு போங்க ஐயா, வேடிக்கை பார்த்துட்டு போங்க அப்படின்னு. அவரும் முப்பது ஆண்டு காலமாக என் கூட ட்ராவல் பண்ணுறார். அவர் செய்யாத சேவை இல்லை, இருந்தாலும் நடுவில் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டதெல்லாம் வரல. இன்றைக்கி அவரும் வந்திருக்கார். மேடையில் போட்டால் உட்கார மாட்டார். அதனால் அவரை வச்சு அவருக்கும் இந்த Rangarajapuram அறக்கட்டளை சார்பாக அன்பும் காணிக்கும் தெரிவிக்கிறேன், நன்றியும் தெரிவிக்கிறேன். அடுத்து நதீரா மேடம், அவங்களும் தொடர்ந்து இப்போ சம்பத் எப்படி இருக்காரோ அதே மாதிரி நதீராவும் தொடர்ந்து அறக்கட்டளை ஆரம்பித்த நாள்லேருந்து தொடர்ந்து சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இப்போ வந்து நம்ம இதில் என்னென்னா முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ பெண்ணின் பெருமையை முதல்ல பேச சொல்லிடுறாங்கள, அடுத்து வந்து நீங்கள் என்ன செய்யணும், புதுசாக இப்போ ஏற்கனவே உள்ளவங்களுக்கு அவ்வளோ விளக்கம் தேவையில்லை. புதிய அன்பர்களை வந்து ஐயா கல்லூரி முதல்வர் ஜெயபிரகாஷ் அவங்க வந்து எப்படி பண்ணணுங்கிறத விளக்கமாக சொல்லிவிடுவார். அது எப்படி நடத்தணும், எப்படி பண்ணுற முறையை வந்து ஷார்ட்டாக அவர் சொல்லிடுவார். அது வந்து பக்கத்தில் நம்ம கைடு நம்ம ஆளுங்க இருப்பாங்க, அவங்களும் வந்து வரிசையாக ஒவ்வொருத்தராக பார்த்து சொல்லி சொல்லுவாங்க. அந்த முறையை வந்து கரெக்டாக விளக்கமாக அவர் நடத்த போகிறார். ஆனால் நான் நடுவில் அந்த விளக்கத்தை சொல்ல வேண்டியதில்லை, அவர் அழகாக நடத்த போகிறார். அதனால் ரொம்ப நேரம் எடுக்க போகிறதில்லை. ரொம்ப குயிக்காக நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் இப்போ ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு ஆரம்பித்தோம்னா ஆறரை மணிக்குள்ளே தம்பதியர்களை மாத்திரம் முன்னாடி விட்டுட்டு தனியாக வர்றவங்க பேக்கில் போயிடணும். அந்த இது நடத்துகிறப்ப மணியில் வேட்பாளர் நடத்துகிறப்ப மட்டும் அவங்க தம்பதியர்களுக்கு வழி விட்டுட்டு இந்த வாலண்டியர்ஸ்லாம் வே பின்னாடி போயிடணும். அதுக்காக தான் அந்த சேர் எது எதிரும் போட்டு வச்சிடணும், ஏன்னா தம்பதியர்கள் வரிசைங்கிறதுக்காக. அது நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க விளக்கம் சொல்லுவார், கரெக்டாக விளக்கமாக ரொம்ப எக்ஸலண்ட்டாக சொல்லுவார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலமாக ரங்கராஜர்களே கூட வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால் அது விளக்கமாக சொன்ன சொன்ன பிறகு அந்த முறையை பக்கத்தில் டவுட் இருந்தால் நாங்கள் வாலண்டியராக சுற்றி இருப்போம். அதனால் நீங்கள் எந்த தயக்கமும் வேண்டியதில்லை. நீங்கள் புதுசாக கலந்துக்கிட்டவங்க, தம்பதியராக இருக்கிறவங்க முன்னாடி விட்டுட்ட வேண்டியது, தம்பதி இல்லாதவங்க பின்னாடி இருந்து கவனிக்க வேண்டியது.
இந்த வேண்டுகோளை எடுத்துட்டு நம்ம இந்த விழா சிறப்பாக அமைய உங்கள் எல்லாருடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய உங்களுடைய சேவையும் இந்த ரங்கராஜ அறக்கட்டளைக்கு மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்து என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இப்போது பெண்ணின் பெருமையை பற்றி பேராசிரியர் டி வள்ளி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.